வணக்கம் தமிழ்நாட்டில் இந்த வைகை நதியிலேருந்து ஒரு எந்த நதி அது கிருதுமால் நதினு ஒரு நதி ஓடுறது இல்லையா அது வைகை நதியில் அது ரொம்ப வருஷமாக அதில் தண்ணி இல்லாத இருக்கும்போது அதை அந்த தண்ணி அதை எடுத்து நாங்கள் வந்து அந்த நதி புனர புனரமைப்பு புனரமைப்பு தொடங்கியிருந்தாங்க நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் இப்போ நான் கேள்விப்பட்டேன் அங்கே வந்து நிரந்தரமாக தட்டி ஓட்டிகிட்டு ஓட்டிகிட்டே இருக்குது அதனால நானூறு கிராமத்துக்கு ரொம்ப பயன் உண்டாக இருக்கிறது இது அங்கே பூரா அந்த நானூறு கிராமத்துக்கு அதனால ரொம்ப இருக்குது அது மாதிரி வைகை நதியும் இது மாதிரி பண்ணோம் இந்தியா நாட்டில் அங்கே எழுபத்தஞ்சு மாதிரி நதிகளை இது பண்ணியிருக்கோம் அந்த புனரமைப்பு நடத்திருக்கோம் அப்புறம் பல ஆயிரம் வாட்டர் பாடிஸ்லாம் அதாவது குளங்கள் ஏ இந்த ஏரி இந்த குளம் இதெல்லாம் டீசில்ட் பண்ணி அதை சரி பண்ணியிருக்கோம் இதோட இயற்கையான இது இது கேத்தி ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை வேளாண்மை வேளாண்மை இயற்கை வேளாண்மை இயற்கை வேளாண்மையை பற்றியும் பெருசாக இப்போ எல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த மிலட்டு இது பண்ணுறது சிறுதானியங்கள் இதெல்லாம் நம்ம நாட்டில் மொதல் எவ்வளவோ வருஷமாக இருந்திருக்கு ஆனால் இப்போ உலக லெவலில் வந்துருக்கு இப்போ உலகத்தில் என்ன சொல்லியிருக்கேன் இப்போ தான் நான் இந்த காப் டுவெண்ட்டி எய்டுக்கு போயிட்டு வந்தோம் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னாக்கா ஒன்றரை டிகிரி அதிகமானால் கூட நம்ம நாட்டில் ரொம்ப நம்ம உலகத்துக்கே பெரிய டேஞ்சர் அபாயம் அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் தண்ணியில் போயிடும் அதனால நம்ம ரொம்ப இம்மீடியட்டாக நம்மளுக்கு என்னென்ன கிளைமேட் சேஞ்சுக்கு நம்ம எல்லாரும் வேலை பண்ணணும் மரங்களை வைக்கணும் நிறையா அதாவது நம்ம உணவை அதை சரிப்படுத்திக்கணும் அப்புறம் இது இது ஒரு ப்ராஜெக்ட் இதுக்கு தவிர போதைப்பொருள் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அதை எதிர்த்து நாம் போராட்டம் நடத்துகிறோம் போதைப் பொருளை மறுக்கணும் அது வேணாம்னு சொல்லணும் மற்றவங்களை ப அதை பண்ண விடக்கூடாது அதுக்கு மூன்றாவது ப்ராஜெக்ட் என்னென்னாக்கி இந்த மனப்பா அது இது மனநிலை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறது நான் மூணு பேரில் ஒரு மனுஷனுக்கு ஏதோ ஒரு விதமான மன இது மன அழுத்தம் மனம் அழுத்தம் மென்டல் ஹெல்த் கண்டிஷன் இருக்குது அதை சரி பண்ணுறதுக்கு தான் நான் இந்த மூச்சு பயிற்சியை நாங்கள் எல்லா இடத்துலையும் உலகத்தில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் அதையும் இந்த தடவை பெருசாக உண்டாக்கணும்னு ஒரு திட்டம் வச்சுருக்கோம் அவளுக்கு அதுக்கும் மேல ஒரு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு இதான ஒரு பயிற்சி கொடுக்கும் அதனால தான் ஹாப்பினஸ் ப்ரோக்ராம் நாங்கள் பார்க்கணும் வாழ்க்கையில் எப்படி நம்ம சந்தோஷமா இருக்கலாம் மற்றவங்களும் எப்படி சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்றத பத்தி ஒரு ஒரு பயிற்சியை உண்டாக்கி இருக்கும் தொடங்கியிருக்கும் பாரம்பரியமாக தமிழ்நாட்டில் இருந்த உணவு இருக்கோ இது உலகத்திலேயே சிறந்த உணவுன்னு இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன் இப்போ ஹார்வர்ட்ல ஒரு ப்ரொஃபஸர் நம்ம த சண்முகம்னு இங்க இருந்தா நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் அவர் என்ன கண்டுபிடிச்சார் நம்ம ரசம் இருக்கு ரசம் குடிக்கிறோமோ தமிழ்நாட்டு ரசம் இதுல நாற்பது மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு கண்டுபிடி மாதிரி நம்ம பாருங்கள் தொகையல் சாப்பிட்றோம் ஒரு நம்ம பாரம்பரியமாக என்ன பண்ண வாழை போட்டு தொகையல் அப்புறம் கரிகாய் அவியல் இது மாதிரிலாம் சாப்பிட்றமே இது உணவு ரொம்ப சிறந்த உணவு சிறுதானியங்களை நிச்சயமாக சேர்த்துக்கணும் அதை சேர்த்துண்டாலே டயபெட்டிஸ்லாம் சக்தியாக போயிடும் நம்ம நாட்டில் அப்படின்ட்டு அதுவும் ஒரு பெரிய ஒரு இது போராட்டமே நடத்தணும் நம்மளுக்கு உலகத்திலே அந்த ஒரு பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய வந்திருக்கு நான் எல்லா இளைஞர்கள் எல்லோரையும் அவங்கள இன்வைட் பண்ணுறோம் மாணவர்கள் மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க மாணவர்கள் வந்திருக்காங்க அவங்கள இன்னும் அதிகமாக எல்லா காலேஜ் இருந்து மாணவர்கள் இந்த பயிற்சியில் ஈடுபட்டு பட்டாங்கன்னா அதுக்கு ரொம்ப நல்ல இதாக ரிசல்ட் நல்லா தெரியும் அமெரிக்காவில் நூற்றி எட்டு யூனிவர்சிட்டியில் நம்ம இந்த பயிற்சி இந்த ஹாப்பினஸ் ப்ரோக்ராம் பயிற்சி

அவங்க மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி கமெண்ட் பண்ணுறது இட்ஸ் நாட் மை ஜாப் நான் என்ன சொல்கிறேன்னா இளைஞருக்கு ஜாப்ஸ் அவசியம் வேணும் அந்த ஜாப் என்னென்ன ஆண்ட்ரப்ரல் ஸ்பிரிட் நம்ம கொண்டு வரணும் அது நம்ம நாட்டில் முன்னே இருந்திருக்கு பிரிட்டிஷ் காலத்தில் யார் பிரிட்டிஷ் நம்மளுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்கல ஆனால் நாம் வேலை உ உற்பத்தி பண்ணிட்டு உண்டாக்கிண்டு நாம் அந்த பிஸ்னஸில் தொடங்கியிருந்தோம் நம்ம ஊர் நம்ம ந இளைஞர்கள்லாம் அது மாதிரி அவ்வளோ ஆண்ட்ரப்ரினராக நம்ம பண்ணுறதுக்கு நாம் முயற்சி செய்கிறோம் அதில் யூத் லீடர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம் இதுக்கும் மேலே இன்னும் ஒரு விஷயம் என்னென்னக்கு இப்போ அமெரிக்காலே இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள்கள் இல்லை இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் சொல்லி கொடுக்குறது ஆள் இல்லைன்னா எப்படி அது மாதிரி நம்ம அமைப்பு இந்தியாவிலேருந்து நாலாயிரம் யூத்ஸ் டீச்சர்ஸாக போகிறவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு வேலை அங்கே ரெண்டு வருஷத்துக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஒரு திட்டம் எடுத்துகிட்டு இருக்கோம் அதுக்கும் நாங்கள் யூத்தெல்லாம் இன்வைட் பண்ணுறோம் அவங்க அப்ளிகேஷன் அனுப்பிச்சா அவங்க அப்ளிகேஷன்லாம் பார்த்துட்டு அவங்க சரியாக இருக்குன்னு தான் ஏன்னா தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் ஆங்கிலம் சொல்கிறதும் நல்லா பேசுகிறாங்க மற்ற ஸ்டேட்டில் ஆங்கிலத்தோடு தமிழ்நாட்டு ஆங்கிலம் சிறப்பாக ஆங்கிலம் ஏன்னா நம்ம ஆக்சென்ட் இல்லாத நம்ம இங்கே பேசுகிறோம்